இந்த ஜகாத்தை இஸ்லாம் மிகப்பெரிய ஒரு வணக்கமாக ஆக்கி வைத்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். சமுதாயத்தினுடைய பொருளாதார நடவடிக்கைகளில் ஜகாத்தினுடைய பங்களிப்பு ஒரு சமூகத்தை மறுசீரமைப்பதில் முக்கிய பங்கு ஆற்றுகிறது என்பதைத்தான் இதன் மூலம் நாங்கள் புரிந்து கொள்கிறோம். இதனால் தான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இரண்டு நோக்கங்களுக்காக இந்த ஜக்காத்தை ஏற்படுத்தியிருக்கிறான். ஒன்று என்னவென்றால், சமுதாயத்திலே செய்யப்பட வேண்டிய ஒரு பொருளியல் புரட்சி, வறுமையை நீக்கி ஏழை பணக்காரன் என்ற ஒரு பாகுபாடின்றி சமத்துவ பொருளாதாரத்தை ஏற்படுத்தி மக்களுக்கு மத்தியிலே பஞ்சத்தையும் வறுமையையும் போக்குகிற மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக இந்த ஜக்காத்தை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அறிமுகப்படுத்தியிருக்கிறான். அடுத்த ஒரு புறம், ஒரு மனிதனை தூய்மைப்படுத்துகின்ற ஒன்றாகவும் அவனுடைய பொருளாதார சம்பாத்தியங்களை வந்து அவனுக்கே தூய்மைப்படுத்துகின்ற ஒன்றாகவும் அல்லாஹு தஆலா ஆக்கி வைத்திருக்கிறான். அதனால்தான் இந்த ஜக்கா என்ற சொல் வந்து, ஜக்காத் என்ற ஒரு சொல் எதனை குறிக்கிறது என்று சொன்னால் தூய்மைப்படுத்துவது. அப்ப இந்த அடிப்படையில் வந்து இந்த ஜக்காத்தை பற்றி அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவும் அவனுடைய தூதரும் பல இடங்களிலே சுட்டி காட்டியிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதற்கு முன்னால் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அந்த மூமினுடைய ஒரு பண்பை பற்றி சொல்கிற போது சூரத்துல் பக்கராவிலே அல்லாஹ் சொல்கிறான். எப்படி சொல்கிறான் என்றால், இந்த மூமின்கள் வந்து யார் என்று சொன்னால் அவர்கள் ஜக்காத்தை கொடுப்பார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். குறிப்பாக வந்து இந்த தொழுகையையும் ஜக்காத்தையும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா பல இடங்களில் சுட்டி காட்டுவதை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப எனவேதான் பொருளாதார பலம் படைத்தவர்கள் அந்த குறிப்பிட்ட ஒரு தொகையை அடைந்து கொள்கிற போது அந்த ஜக்காத்தை கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சட்டத்தை இஸ்லாம் வந்து சமுதாயத்திலே அறிமுகப்படுத்தியிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இதனால வந்து இஸ்லாம் இந்த பணத்திற்கு என்ன சொல்கிறேன்னு சொன்னால் ஹக்குன் என்று சொல்கிறது. வல்லதீன ஃபி அம்பாலிஹிம் ஹக்குன் மஅலூம், அவர்களுடைய சொத்துக்களிலே அறியப்பட்ட ஒரு உரிமை இருக்கிறது என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டு நாங்கள் பார்க்கிறோம். அப்ப இந்த அடிப்படையில் வந்து பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் அது எங்களுடையது அல்ல, அல்லாஹுடைய சொத்துக்கள் என்பதை முதலில் நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சொல்கிறான், இன்னல்லாஹ் அனியுன் வ அன்துமுல் ஃபுக்கரா, எங்களை பார்த்து சொல்கிறான், அல்லாஹ் தான் பணக்காரன், நீங்கள் எல்லோரும் ஏழை என்று சொல்கிறான். இதனால் தான் நாங்கள் பார்க்கிறோம், சமுதாயத்தில் வந்து இன்று ஏழைகளாக இருக்கிறவர்கள் பணக்காரர்களாக இருக்கிறார்கள். இன்று பணக்காரர்களாக இருக்கின்றவர்கள் இருந்தவர்கள் நாளை ஏழைகளாக இருக்கிறார்கள். அப்ப இப்படித்தான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த சொத்துக்களை விரும்பியவர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறான் என்பதை சுட்டிக்காட்டி சமுதாயத்தில் வந்து இந்த ஜக்காத் என்று சொல்லக்கூடிய ஒன்றை கட்டாயம் கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு நிலைப்பாட்டை இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. இதனால் தான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், ஜக்காத்து கொடுக்காதோருக்கு எதிராக போராட வேண்டும் என்று அவர்கள் எண்ணிய காரணமும் இதுதான் என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அல் குர்ஆனிலே மிக தெளிவாக சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, விசுவாசிகளே, அன்ஃபிகு மின் தய்யிபாத்தி மா கஸ் மா கஸப்தும், நீங்கள் சம்பாதித்தவை நல்லவைகளில் இருந்து நீங்கள் செலவு செய்யுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லிவிட்டு சொல்கிறான், அந்த பணம் ஏது தெரியுமா? வமிம்மா அஹ்ரஜ்னா லக்கும் மினல் அர்ல், இந்த பூமியிலிருந்து நாங்கள் அந்த பணத்தை தருகிறோம். பூமியிலிருந்து தாவரங்களாக தருகிறான், பூமியில் இருக்கக்கூடிய கடலிலிருந்து எங்களுக்கு உணவை தருகிறான், பூமியில் இருக்கக்கூடிய பெட்ரோலியம், அதே போன்று தங்கம் போன்ற உலோகங்களை அல்லாஹ் தருகிறான். எல்லாவற்றையுமே அல்லாஹ் தஆலா அந்த பூமியிலிருந்து தந்து அதிலிருந்து தான் நீங்கள் கொடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே இது வந்து எங்களுக்கு நாங்கள் மற்றவர்களுக்கு செலுத்த வேண்டிய ஒரு ஹக்கு என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இதனால் தான் மாத